இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸில் கேலக்சுஸ் தளம் மூலம் ஏமாறும் வாடிக்கையாளர்கள், வெளியான முறைப்பாடு. ஆர்கோவில் ஓட்டுநர் ஒருவருக்கு 1,00,000 பிராங்குகள் அபராதம், நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. சுவிட்சர்லாந்தில் மாகாணங்களுக்கிடையில் வாகன சேவை கட்டணங்கள் வேறுபடுவதாக தகவல். இத்தாலியிலிருந்து சுவிட்சர்லாந்துக்கு தங்க கடத்தல், சிக்கிய பெருமளவு தங்கம். பிரபல சுவிஸ் கைக்கடிகார தொழிற்சாலையில் நடந்த பயங்கரம், கொள்ளையர்கள் துணிகர செயல். தனது நாட்டுக்குள் உளவு பார்ப்பதாக சீனாவை எச்சரித்த சுவிட்சர்லாந்து. சிவா ஷிப் கார்கோ 16 வருடங்களுக்கு முன்பே தமிழர்களுக்கான ஒரு கப்பல் பொது சேவையை சுவிட்சர்லாந்தில் முதன் முதலில் ஆரம்பித்து இன்று 21,000 வாடிக்கையாளர்களை தன்னகத்தே கொண்ட பாதுகாப்பும் நம்பிக்கையும் முதன்மையானதுமான ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான சிவா கப்பல் பொது சேவையில் நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள். சுவிஸில் வீடுகள் வாங்க, விற்க மற்றும் சகல விதமான காப்புறுதிகளை பெற்றுக் கொள்ளவும் வேறு வங்கிகளில் தனிநபர் வங்கிக் கடன், வீட்டுக்கடன் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். VTS Finance. தொடர்புகளுக்கு கந்தசாமி குமார், அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர். தொலைபேசி 078 920 58 58. தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் உள்ள திபெத்தியர்கள் மற்றும் உய்குர்களை சீனா தங்கள் சமூகங்களை உளவு பார்க்க அழுத்தம் கொடுக்கக்கூடும் என்று சுவிஸ் அரசாங்க அறிக்கை எச்சரிக்கிறது. இந்த சிறுபான்மை குழுக்களுக்கு எதிராக சீனா சைபர் தாக்குதல்கள் மற்றும் கண்காணிப்பை பயன்படுத்துவதாகவும் இது குற்றம் சாட்டுகிறது. இந்த அறிக்கை சுவிஸ் அதிகாரிகளால் கோரப்பட்ட பாசல் பல்கலைக்கழகத்தின் ஆய்வின் அடிப்படையில் அமைந்துள்ளது. இந்த கூற்றுகளை சீனா மறுத்து அவற்றை பொய் என்றும் தவறான தகவல்களை பரப்புவதை நிறுத்துமாறும் சுவிட்சர்லாந்தை வலியுறுத்தியது. சுவிட்சர்லாந்து இந்த பிரச்சனையை தீவிரமாக எடுத்துக் கொள்கிறது. அத்துடன் பாதுகாப்பை மேம்படுத்தவும் விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் வெளிநாட்டு தலையீட்டை தடுக்கவும் திட்டமிட்டுள்ளது. இத்தகைய நடவடிக்கைகள் நாட்டின் இறையாண்மையை, குறிப்பாக மேம்பட்ட டிஜிட்டல் கண்காணிப்பை அச்சுறுத்தக்கூடும் என்று அரசாங்கம் எச்சரிக்கிறது. சீனா உட்கட்டமைப்பு மற்றும் கல்வியை மேம்படுத்துவதன் மூலம் திபெத்துக்கு உதவியதாக கூறுகிறது. ஆனால் விமர்சகர்கள் திபெத்திய கலாசாரத்தை அடக்குவதாக குற்றம் சாட்டுகின்றனர். சின்ஜியாங்கில் உய்குர் முஸ்லிம்களுக்கு எதிரான மனித உரிமை மீறல் குற்றச்சாட்டுகளை சீனா மறுக்கிறது. அதன் கொள்கைகள் தீவிரவாதத்தை நிறுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளன என்று வாதிடுகிறது. சீனாவின் ஆட்சேபனைகள் இருந்தபோதிலும் சுவிட்சர்லாந்து நிலைமையை தொடர்ந்து கண்காணித்து தேவையான நடவடிக்கை எடுக்க திட்டமிட்டுள்ளது. மிக்ரோஸ் ஹோட்டல் பிளானை ஜெர்மன் பயண நிறுவனமான டெர் டூருக்கு விற்றுள்ளது. அதே நேரத்தில் ஹோட்டல் பிளானின் முக்கிய அங்கமான இன்டர்ஹோம் ஹோமடஹோவால் ஊருக்கு 150 மில்லியன் பிராங்குகளுக்கு கையகப்படுத்தப்படும். கிளாட் புரூக்கை தளமாக கொண்ட ஹோட்டல் பிளான் குழுமம் 20 நாடுகளில் இயங்கி 2024 1.78 பில்லியன் சுவிஸ் பிராங்க் வருவாயை ஈட்டியது. இன்டர்ஹோம் மாத்திரம் 389.6 மில்லியன் சுவிஸ் பிராங்கை ஈட்டியது. நிறுவனத்தின் பிற பகுதிகளில் hotel plan Swiss, hotel plan UK மற்றும் வணிக பயண நிறுவனங்களான BTA fest travel மற்றும் பினாஸ் ரேசன் ஆகியவை அடங்கும். ஹோட்டல் பிளானில் உள்ள 2500 ஊழியர்களும் டெர் டூருக்கு செல்வார்கள் என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் வாடிக்கையாளர்கள் முன்பதிவுகள் அப்படியே இருக்கும். ஹோட்டல் பிளான் பிராண்ட் அதன் புதிய உரிமையாளர்களின் கீழ் தனது பணியை தொடரும்.
பிரபல சுவிஸ் கைக்கடிகார தொழிற்சாலை ஒன்றுக்குள் நுழைந்த திருடர்கள் சிலர் அங்கிருந்த பணியாளர்களை மிரட்டி அரிய உலோகங்கள் சிலவற்றை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். சுவிட்சர்லாந்தில் உள்ள லீ லோக்கல் எனும் இடத்தில் பிரபல சுவிஸ் கைக்கடிகார நிறுவனமான வேத்தானோர் நிறுவனத்துக்கு சொந்தமான தொழிற்சாலை ஒன்று உள்ளது. கடந்த 13ஆம் தேதி, அதாவது வியாழன் அன்று காலை சில திருடர்கள் அந்த தொழிற்சாலைக்குள் நுழைந்தனர். அங்கிருந்த பணியாளர்களை மிரட்டி அரிய உலோகங்களை பிடுங்கிக் கொண்டு அங்கிருந்து தப்பியுள்ளனர். கொள்ளையர்களை தடுக்க முயற்சித்த ஒருவர் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டது. கொள்ளையடிக்கப்பட்ட விலை மதிப்பில்லாத அரிய உலோகங்களோடு அந்த கொள்ளையர்கள் பிரான்சுக்குள் தப்பியோடினர். அவர்களை சுவிஸ் போலீசாரும் பிரான்ஸ் நாட்டு போலீசாரும் தீவிரமாக தேடி வருகின்றனர். கொள்ளையடிக்கப்பட்ட அரிய உலோகங்களின் மதிப்பு என்ன என்பது தற்போதைக்கு தெரியவில்லை என போலீசார் கூறுகின்றனர். அந்த தொழிற்சாலையில் சுமார் 230 பணியாளர்கள் பணிபுரிவது குறிப்பிடத்தக்கது. கொள்ளையர்களை தடுக்க முற்பட்டவர்கள் தாக்குதலுக்கு உள்ளாகி சிறிய காயங்களோடு சிகிச்சை பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்தாலியிலிருந்து சுவிட்சர்லாந்துக்கு பெரிய அளவிலான தங்க கடத்தல் நடவடிக்கையை சுவிஸ் அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். இது ஒரு குற்றவியல் வலையமைப்பை அழிக்க வழிவகுத்தது. கடத்தல் கும்பலின் தலைவர் என்று நம்பப்படும் 65 வயது இத்தாலியர் மீது சுங்க மோசடி, வரி ஏய்ப்பு மற்றும் பிற நிதி குற்றங்கள் சுமத்தப்பட்டன. ஜெர்மனி, இத்தாலி மற்றும் லீக்டென்ஸ்டைன் ஆகிய நாடுகளின் சட்ட அமுலாக்க நிறுவனங்களோடு இணைந்து சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்புக்கான கூட்டாட்சி அலுவலகம் கடத்தல் குழுவை வெற்றிகரமாக முறியடித்தது. அதிகாரப்பூர்வ அறிக்கையின் பிரகாரம் தங்கம் முதலில் இத்தாலியில் வாங்கப்பட்டது. பின்னர் எல்லையை தாண்டி சட்டவிரோதமாக கொண்டு செல்லப்பட்டுள்ளது. 2016 மற்றும் 2021 இடையில் கூரியர்கள் சுமார் 7 டன் தங்கத்தை சுவிட்சர்லாந்துக்கு கடத்தியுள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டது. பார்கள், நகைகள் மற்றும் நாணயங்கள் வடிவில் தங்கம் வாகனங்களில் சிறப்பாக வடிவமைக்கப்பட்ட பெட்டிகளில் மறைத்து வைக்கப்பட்டன. கடத்தல்காரர்கள் எரிபொருள் தொட்டிகள், டேஷ்போர்டுகள் மற்றும் இருக்கை மெத்தைகளுக்குள் கூட தங்கத்தை மறைத்து வைத்திருப்பதை அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். சந்தேகத்துக்கிடமான நடைமுறைகளை அடையாளம் காண்பதன் மூலம் புலனாய்வாளர்கள் இந்த நடவடிக்கையை வெளிக்கொணர முடிந்தது. முறையான தங்க வணிகங்களைப் போலல்லாமல் சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் வழக்கத்திற்கு மாறாக அதிகளவு தங்கத்தை கையாண்டன. வணிக லாரிகளுக்கு பதிலாக தனியார் வாகனங்களில் கொண்டு சென்றன. எப்போதும் பணமாகவே செலுத்தப்பட்டன. இந்த முறைகேடுகள் அதிகாரிகள் முறையான கடத்தலை நிரூபிக்க உதவியது. பாதுகாப்பான கூட்டாட்சி அலுவலகம் இப்போது டிசினோவில் உள்ள கண்டோனல் குற்றவியல் நீதிமன்றில் சந்தேகத்துக்குரிய தலைவருக்கு எதிராக குற்றச்சாட்டுக்களை பதிவு செய்துள்ளது. இத்தாலியில் வசிக்கும் அந்த நபர் பெரிய அளவிலான சுங்க மோசடி, வரி ஏய்ப்பு மற்றும் சுவிஸ் சுங்க மற்றும் விலை மதிப்பற்ற உலோகங்கள் சட்டங்களை மீறியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கடத்தல் நடவடிக்கைகளின் போது சுமார் 25 மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் வரிகள் மற்றும் கட்டணங்கள் ஏய்ப்பு செய்யப்பட்டதாக அதிகாரிகள் மதிப்பிடுகின்றனர். கடத்தல்காரர்கள் விலை மதிப்பற்ற உலோகங்களின் வர்த்தகம் குறித்த இத்தாலிய விதிமுறைகளை தவிர்த்து தேவையான இறக்குமதி வரிகளை தவிர்த்து சுவிஸ் எல்லையில் தங்கத்தை அறிவிக்க தவறிவிட்டனர். குற்றம் சாட்டப்பட்டவர் குற்றவாளி என நிரூபிக்கப்படும் வரை நிரபராதி என்று கருதப்பட்டாலும் சுவிஸ் அதிகாரிகள் குறைந்தபட்சம் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை, 5 லட்சம் பிராங்குகள் அபராதம் மற்றும் சுவிட்சர்லாந்திலிருந்து 10 ஆண்டுகள் நுழைவுத் தடை ஆகியவற்றை கோரியுள்ளனர்.
சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். ரவி கோல்ட் ஜுவல்லரியின் தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு பெருமதிமிக்க வாடிக்கையாளராக மாறுங்கள். புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் செய்கூலி சேதாரமின்றி தாலி கொடி செய்து கொள்ளவும் இன்றே நாடுங்கள். ரவி கோல்ட் ஜுவல்லரி, ஜோசப் ஸ்ட்ராச 105 8005 சூரிச். உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். PR accounting and controlling. தொடர்புகளுக்கு 0762 000 483. சுவிட்சர்லாந்தில் ஓட்டுநர் ஒருவருக்கு 1,08,500 சுவிஸ் பிராங்குகள் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளமை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதிக வருமானம் கொண்ட ஒரு சுவிஸ் ஓட்டுநர் கடுமையான போக்குவரத்து விதி மீறலுக்காக சட்டபூர்வமாக குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டு கணிசமான அபராதம் செலுத்த தண்டனை விதிக்கப்பட்டார். ஆர்கோ உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து அவர் செய்த மேன்முறையீட்டை பெடரல் உச்சநீதிமன்றம் நிராகரித்து இறுதி முடிவை அண்மையில் அறிவித்தது. வாகனம் ஓட்டும் போது போதுமான தூரத்தை பின்பற்றவில்லை என போக்குவரத்து விதிமுறைகளை கடுமையாக மீறியதற்கென கடந்த ஆகஸ்ட் மாதம் தண்டனை பெற்ற 58 வயது நபரை பற்றியது இந்த வழக்கு. உயர் நீதிமன்றம் அவருக்கு தினசரி 50 சுவிஸ் பிராங்குகள் வீதம் ஒவ்வொன்றும் 1970 பிராங்குகள் என நிர்ணயிக்கப்பட்ட நிபந்தனை அபராதம் விதித்தது. மேலும் மொத்தம் 98,500 பிராங்குகள் அபராதமும் கூடுதலாக அவர் 10,000 பிராங்குகள் கட்டாய அபராதம் செலுத்த வேண்டும். அவருக்கு 2 ஆண்டுகள் நன்னடத்தை காலமும் வழங்கப்பட்டது. தீர்ப்பை எதிர்த்து மேன்முறையீடு செய்த போதிலும் ஓட்டுநர் வழக்கில் தோல்வியடைந்தார். வியாழக்கிழமை வெளியிடப்பட்ட தீர்ப்பில் கூறப்பட்டுள்ளபடி அவரது புகார் ஆதாரமற்றது என்று பெடரல் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இந்த சம்பவம் மார்ச் 2023 சூரிச் நோக்கி A1 motor பாதையில் அந்த நபர் தனது BMW காரை ஓட்டி சென்ற போது நிகழ்ந்தது. காலை 9:35 அளவில் ஆர்கோ மாகாணத்தில் உள்ள கொலிகன் அருகே அவர் 8 முதல் 12 மீட்டர் வரையிலான ஆபத்தான குறுகிய இடைவெளியை பராமரித்து முந்தி செல்லும் பாதையில் 2400 மீட்டர் தூர மற்றொரு வாகனத்தை பின்தொடர்ந்தார். அவரது வேகம் மணிக்கு 110 முதல் 120 கிலோமீட்டர் வரை இருந்தது. காவல்துறையினர் இந்த மீறலை வீடியோவில் பதிவு செய்தனர். இது நீதிமன்றத்தில் முக்கிய ஆதாரமாக பயன்படுத்தப்பட்டது. பெடரல் உச்ச நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்வதன் மூலம் வழக்கை தள்ளுபடி செய்ய ஓட்டுநர் முயன்றார். காவல்துறையும் வழக்கு தொடரும் நடைமுறை தவறுகளை செய்ததாகவும் தனக்கு முன்னால் இருந்த காரை மிக அருகில் ஓட்டவில்லை என்றும் அவர் வாதிட்டார். இருப்பினும் நீதிமன்றம் அவரது கூற்றுகளை நிராகரித்து முந்தைய தீர்ப்பை உறுதி செய்தது. பெடரல் உச்ச நீதிமன்றம் ஓட்டுநரின் நடத்தையானது சாலை பாதுகாப்பிற்கு கடுமையான ஆபத்தை ஏற்படுத்தியது என்ற உயர் நீதிமன்றத்தின் மதிப்பீட்டை ஏற்றுக்கொண்டது. அவரது நடவடிக்கைகள் பொருத்தமற்றவை என்று விவரிக்கப்பட்டது. ஏனெனில் இவ்வளவு அதிக வேகத்தில் சிறிய ஓட்டுநர் பிழைகள் கூட கடுமையான விபத்துகளுக்கு வழிவகுக்கும். சுவிட்சர்லாந்தில் நிதி அபராதங்களுக்கான தினசரி விகிதம் பொதுவாக 30 முதல் 3000 பிராங்குகள் வரை இருக்கும். தண்டனை விதிக்கப்பட்ட நேரத்தில் குற்றவாளியின் நிதி நிலைமையை பொறுத்து தொகை தீர்மானிக்கப்படுகிறது. நீதிமன்ற தீர்ப்பின்படி அந்த நபருக்கு 1.674 மில்லியன் பிராங்குகள் வரி விதிக்கக்கூடிய வருமானம் இருந்தது. இதன் விளைவாக அவருக்கு விதிக்கப்பட்ட அபராதத்துக்கான தினசரி விகிதம் அதிகமாக இருப்பதாக சுட்டிக்காட்டப்படுகிறது.
பிரபல சுவிஸ் ஆன்லைன் சில்லறை விற்பனையாளரான டிஜிடெக் கேலக்சுஸின் சில வாடிக்கையாளர்கள் தயாரிப்புகள் ஏற்கனவே டெலிவரி செய்யப்பட்ட பிறகும் கூடுதல் கட்டணம் செலுத்துமாறு நிறுவனம் கோருவதாக புகார் கூறுகின்றனர். இது தொடர்பான ஒரு வழக்கு பொதுமக்களின் கவனத்தை ஈர்த்தது. ஒரு வாடிக்கையாளர் 58.90 சுவிஸ் பிராங்குகளுக்கு ஒரு ஜோடி ஸ்கீ கண்ணாடிகளை வாங்கினார். இருப்பினும் அவற்றை பெற்ற சில நாட்களுக்கு பிறகு டிஜிடெக் கேலக்சுஸ் அவரை தொடர்பு கொண்டது. அவர் விலை நிர்ணயத்தில் தவறு நடந்ததாக கூறினார். நிறுவனம் அவருக்கு கூடுதலாக 208 சுவிஸ் பிராங்க் செலுத்த வேண்டும் அல்லது தயாரிப்பை திருப்பி தர வேண்டும் என்று தெரிவித்தது. மேலும் வாடிக்கையாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இது ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட சம்பவம் அல்ல என்று அறிக்கைகள் கூறுகின்றன. குறைந்தது இதுபோன்ற 12 வழக்குகள் குறித்து தங்களுக்கு தெரியும் என்று சுவிஸ் நுகர்வோர் மன்றம் கூறுகிறது. இந்த சூழ்நிலையை அனுபவிக்கும் வாடிக்கையாளர்களுக்கு இரண்டு வழிகள் மாத்திரமே உள்ளன. நிறுவனம் கோரிய கூடுதல் தொகையை செலுத்துங்கள் அல்லது பொருளை திருப்பி அனுப்புங்கள். இதுபோன்ற சூழ்நிலைகளில் வாங்குபவர்களின் உரிமைகளை தெளிவுபடுத்த ஒரு சட்ட வழக்கு தேவைப்படலாம் என்று நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்பு நம்புகிறது. வழக்கு நீதிமன்றத்துக்கு எடுத்து செல்லப்பட்டால் தீர்ப்பு நுகர்வோருக்கு சாதகமாக இருக்கும் என்று அவர்கள் எதிர்பார்க்கின்றனர். இருப்பினும் வெளிப்படையான விலை நிர்ணய பிழைகள் ஏற்படும் சந்தர்ப்பங்களில் சுவிஸ் சட்டமானது வணிகங்களுக்கு சில பாதுகாப்பை வழங்குகிறது. பட்டியலிடப்பட்ட விலையில் ஒரு தவறு உடனடியாக அடையாளம் காணக்கூடிய அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்தால் விற்பனையாளர்கள் அதை மதிக்க கடமைப்படவில்லை. எடுத்துக்காட்டாக, பொதுவாக 2500 சுவிஸ் பிராங்க் விலை கொண்ட ஒரு சொகுசு கடிகாரம் தவறுதலாக 250 சுவிஸ் பிராங்குகளுக்கு விளம்பரப்படுத்தப்பட்டால் வாடிக்கையாளர் அதை தவறான விலையில் வாங்க வலியுறுத்த முடியாது. அத்தகைய விலை முரண்பாடு ஒரு வெளிப்படையான தவறு என்பதை சட்டம் ஒப்புக்கொள்கிறது. மேலும் சில்லறை விற்பனையாளருக்கு பிழையை சரி செய்ய உரிமை உண்டு. டிஜிடெக் கேலக்சுஸ் வழக்குகளின் முக்கிய பிரச்சினை விலை நிர்ணய தவறுகள் தெளிவாகவும் வாடிக்கையாளர்களுக்கு உடனடியாக தெரியும் வகையிலும் இருந்ததா என்பதுதான். கடுமையான விலை பிழை சட்டபூர்வமாக பாதுகாக்கப்படவில்லை என்றாலும் பாதிக்கப்பட்ட அனைத்து வழக்குகளும் இந்த வகைக்குள் வருகிறதா என்பது நிச்சயமற்றதாகவே உள்ளது. நீதிமன்ற முடிவு எடுக்கப்படும் வரை அத்தகைய கோரிக்கைகளை எதிர்கொள்ளும் வாடிக்கையாளர்கள் கட்டண கோரிக்கைகளுக்கு இணங்குவதா அல்லது பொருளை திருப்பித் தருவதா என்பதை முடிவு செய்ய வேண்டும். தனியார் நர்சிங் ஹோம்கள் மற்றும் பிற தனியார் சுகாதார வசதிகளில் உதவி இறப்புகளை அனுமதிக்க வேண்டாம் என்று சூரிச் மாகாண அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. ரைட் டு டை உரிமை அமைப்புகளின் முன்மொழிவு நிராகரிக்கப்பட்டதை அடுத்து பிப்ரவரி 7ஆம் தேதி இந்த முடிவு எடுக்கப்பட்டது. சூரிச்சில் பொது நர்சிங் ஹோம்களில் உதவி இறப்பு ஏற்கனவே அனுமதிக்கப்படுகிறது. ஆனால் அந்த வசதி அமைந்துள்ள நகராட்சி அதை அனுமதித்தால் மாத்திரமே அனுமதிக்கப்படுகிறது. உதவி இறப்பு மூலம் தங்கள் வாழ்க்கையை முடித்துக் கொள்ள விரும்பும் நோயாளிகள் செலவுகளை அவர்களே ஏற்க வேண்டும். இருப்பினும் தனியார் நர்சிங் ஹோம்கள் மற்றும் சுகாதார வசதிகள் இந்த விருப்பத்தை வழங்க தேவையில்லை. சமீபத்திய முடிவின் மூலம் தனியார் நிறுவனங்கள் தங்கள் வளாகத்தில் உதவி இறப்புகளை அனுமதிக்க கட்டாயப்படுத்தப்படாது என்பதை அரசாங்கம் உறுதிப்படுத்தியது. சூரிச் இந்த நிலைப்பாட்டை எடுத்திருந்தாலும் பிற சுவிஸ் மண்டலங்கள் வெவ்வேறு விதிகளை கொண்டுள்ளன. ஜெனீவா, வார்ட், நியூ சாட்டல் மற்றும் வலைஸ் ஆகியவை பொது மற்றும் தனியார் சுகாதார நிறுவனங்களில் உள்ள நோயாளிகள் விரும்பினால் உதவி இறப்புகளை அணுகுவதை உறுதி செய்யும் சட்டங்களை கொண்டுள்ளன.
இந்த மாகாணங்களில் முதியோர் இல்லங்கள், மருத்துவமனைகள் மற்றும் பிற பராமரிப்பு வசதிகள் நோயாளியின் வாழ்க்கையை முடித்துக் கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்க மறுக்க முடியாது. மேலும் இறக்கும் உரிமை அமைப்புகள் நோயாளிகளுக்கு உதவுவதை தடுக்கவும் முடியாது. உதவி மூலம் இறப்பது என்பது சுவிட்சர்லாந்தில் விவாதப் பொருளாகவே உள்ளது. ஒவ்வொரு நோயாளியும் அவர்கள் ஒரு பொது அல்லது தனியார் வசதியில் வசிக்கிறார்களா என்பதை பொருட்படுத்தாமல் அவர்கள் எப்படி இறக்கிறார்கள் என்பதை தேர்வு செய்யும் உரிமை இருக்க வேண்டும் என்று ஆதரவாளர்கள் வாதிடுகின்றனர். தனியார் நிறுவனங்கள் தங்கள் வளாகத்தில் உதவி மூலம் இறப்பதை அனுமதிக்கலாமா வேண்டாமா என்பதை தீர்மானிக்க சுதந்திரம் இருக்க வேண்டும் என்று எதிர்ப்பாளர்கள் நம்புகின்றனர். இப்போதைக்கு ஜெனீவா, வார்ட், நியூ சட்டல் மற்றும் வலைஸ் ஆகியவற்றின் முன்மாதிரியை பின்பற்ற வேண்டாம் என்று முடிவு செய்துள்ளது. இதனால் தனியார் சுகாதார நிறுவனங்கள் தங்கள் வசதிகளுக்குள் உதவி மூலம் இறப்பதை அனுமதிக்கலாமா வேண்டாமா என்பதை தீர்மானிக்கும் உரிமையை விட்டுவிடுகின்றன. சுவிட்சர்லாந்தில் உள்ள சில மாகாண ஆட்டோமொபைல் அலுவலகங்கள் பல்வேறு வாகனம் தொடர்பான சேவைகளுக்கு கணிசமாக அதிக நிர்வாக கட்டணங்களை வசூலிப்பதாக சமீபத்திய ஆய்வில் தெரிய வந்தது. இந்த சேவைகளில் ஓட்டுநர் சோதனைகள், வாகன சோதனைகள் மற்றும் பிற அதிகாரப்பூர்வ நடைமுறைகள் அடங்கும். மாகாணங்களுக்கு இடையிலான கட்டணங்களில் உள்ள வேறுபாடு நாடு முழுவதும் விலை நிர்ணயத்தில் நியாயத்தன்மை மற்றும் நிலைத்தன்மை குறித்து கவலைகளை எழுப்பியுள்ளது. டிசினோ மற்றும் ஜெனீவாவில் உள்ள ஓட்டுநர்கள் தேசிய சராசரியுடன் ஒப்பிடும்போது நிர்வாக கட்டணங்களில் அதிகம் செலுத்துவதாக கண்டுபிடிப்புகள் சுட்டிக்காட்டுகின்றன. டிசினோவில் கட்டணங்கள் 59% அதிகமாகவும் ஜெனீவாவில் அவை சராசரியை விட 47% அதிகமாகவும் இருக்கின்றன. ஓட்டுநர்கள் குறிப்பிடத்தக்க அளவில் அதிக பணம் செலுத்தும் பிற மாகாணங்களில் கிராபன்டன் 42% அதிகம், துர்காவ் 41% அதிகம், பாசல் லன் 37% அதிகம், அப்பென்சோல் இனஹார்டன் 35% அதிகம், ஆர்கோ 31% அதிகம், பேர்னன் அப்பென்சல் அவுசஹார்டன் 27% அதிகம், சென்ட் காலன் 23% அதிகம், லுசர்ன் அண்ட் கிளாரூஸ் 16% அதிகமாக செலுத்துவதாக கூறப்படுகிறது. இந்த கண்டுபிடிப்புகள் இத்தகைய உயர் நிர்வாக கட்டணங்கள் நியாயமானதா என்பது குறித்து கவலைகளை எழுப்பியுள்ளன. பல ஓட்டுநர்கள் மற்றும் நுகர்வோர் உரிமைகள் ஆதரவாளர்கள் சுவிட்சர்லாந்து முழுவதும் வாகன சேவைகளின் விலை மிகவும் தரப்படுத்தப்பட வேண்டும் என்றும் ஓட்டுநர்கள் தாங்கள் வசிக்கும் இடத்தை அடிப்படையாக கொண்டு அதிக கட்டணம் செலுத்தக்கூடாது என்றும் வாதிடுகின்றனர். கண்டோனல் ஆட்டோமொபைல் அலுவலகங்கள் தங்கள் சொந்த கட்டணங்களை நிர்ணயிப்பதற்கு பொறுப்பாகும். அதனால் தான் பிராந்தியங்களுக்கிடையே இவ்வளவு பெரிய வேறுபாடுகள் உள்ளன. இருப்பினும் சில மண்டலங்கள் தேசிய சராசரியை விட கிட்டத்தட்ட 60% அதிகமாக கட்டணம் வசூலிப்பதால் இந்த செலவுகளில் அதிக வெளிப்படைத்தன்மை மற்றும் நியாயத்திற்கான அழுத்தம் அதிகரிக்கிறது. இந்த விலை வேறுபாடுகள் குறித்த விழிப்புணர்வு அதிகரிக்கும் போது சீர்திருத்தத்துக்கான கோரிக்கைகள் வலுப்பெறக்கூடும். சில நிபுணர்கள் நிர்வாக கட்டணங்களுக்கான நாடு தழுவிய தரநிலை பரிசீலிக்கப்பட வேண்டும் என்றும் அனைத்து சுவிஸ் ஓட்டுநர்களும் அத்தியாவசிய வாகன சேவைகளுக்கு நியாயமான விலைகளை செலுத்துவதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் பரிந்துரைக்கின்றனர். இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.